ஐந்து ஆறை வாசிப்போம். அதே சங்கீதம் பதிமூன்று ஐந்து ஆறு.
நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன். உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களி கூரும். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன்.
உன்னைய சொல்ல முடியுமா? இந்த வார்த்தை நம் ஒவ்வொருடைய மனதிலும் சொல்ல வேண்டிய வார்த்தை. அல்லேலூயா. யார் மேல நம்ம நம்பிக்கையா இருக்கிறோம்? கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிறோம். கர்த்தர் என்று சொன்னாலே காக்கிறவர் என்று பொருள். வானத்தையும் பூமியையும் சகலத்தையும் உண்டாக்கின தேவன் மேலே நாம் நம்பிக்கையா இருக்கிறபடியாலே நம்புங்கள், விசுவாசியுங்கள், உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நீங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்களை இந்த பூமியிலே யாரிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால் காக்கிறவராகிய கர்த்தரிடத்தில் மட்டுமே பெற்றுக்கொள்ள முடியும். அப்பொழுது நாம் என்ன செய்ய போகிறோம்? அவரை நோக்கி பார்க்க போகிறோம். அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு பல மடங்கு அவர் கொடுக்க இருக்கிறார். மனுஷனோ கிள்ளி கொடுப்பான், என் ஆண்டவர் அள்ளி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அப்போ நம்ம யாரை ஆராதிக்கிறோம்னு சொன்னா அள்ளி கொடுக்கிற தேவனை ஆராதிக்கிறோம். நம்புங்கள், விசுவாசியுங்கள். நீங்கள் தேவ சமூகத்துக்குள்ளே எவையெல்லாம் கேட்பீர்களோ அவையெல்லாம் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கணும். அதுதான் விசுவாசம். அந்த விசுவாசம் நம்பிக்கை உங்களுக்குள்ளே வந்துவிட்டால் இந்த உலகத்திலே நீங்கள் எதை சாதிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, எதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைக்கும். நான் விசுவாசம் சொல்கிறேன், உங்களுக்கு கொடுக்காமல் அவர் யாருக்கு கொடுக்க போகிறார்? அல்லேலூயா. யோவான் ஆறு முப்பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப ஆண்டவர் நம்பி வந்திருக்கிறீங்கன்னா ஆண்டவர்களை கைவிடுவாரா? ஒருபோதும் கைவிடவே மாட்டார். நம்பிக்கையோடு காத்திருங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை கண்டிப்பா கர்த்தர் கொடுப்பார். ஆமென்.